Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். அமெரிக்காவுக்கு எதிராக கூட்டு சேர்ந்த சீனா, வடகொரியா, ரஷ்யா. சீனாவில் பிரம்மாண்ட இராணுவ அணிவகுப்பு. வெனிசுலா கப்பல் மீது அமெரிக்கா இராணுவ தாக்குதல் நடத்தியதில் 11 பேர் உயிரிழப்பு. 1400 பேரை பலியெடுத்த ஆப்கான் மாகாணத்தில் மீண்டும் நிலநடுக்கம். ஈரானின் அமைதியான அணுசக்தி திட்டத்திற்கு சீனா ஆதரவு. பென்குரியன் விமான நிலையம் மீது ஏமன் ஏவுகணை தாக்குதல், ரத்தாகிய விமான போக்குவரத்து. ஈராக்கின் சுலைமானியாவில் உள்ள இராணுவ கல்லூரியில் குண்டுவெடிப்பு. பாகிஸ்தானில் 3 இடங்களில் நடந்த தற்கொலை படை தாக்குதலில் 25 பேர் உயிரிழப்பு. ஐரோப்பாவில் போர் வெடிக்கிறதா? பரபரப்பை கிளப்பும் பிரான்ஸ். உடல்நிலை குறித்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்த ட்ரம்ப். தொடர்வன விரிவான செய்திகள். சீனாவில் ரஷ்ய அதிபர் புடின் மற்றும் வடகொரியாவின் கிம் ஜாங் உன் இருவரும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடன் ஒரே மேடையில் தோன்றியது உலக அரசியலில் பெரும் புயலை கிளப்பியுள்ளது. இது அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடுகளுக்கு ஒரு நேரடி சவாலாக பார்க்கப்படுகிறது. சீன அதிபர் ஷி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் மற்றும் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் ஆகியோர் பெய்ஜிங்கில் நடைபெறும் பிரம்மாண்ட இராணுவ அணிவகுப்பில் பங்கேற்றுள்ளனர். அதன்படி இந்த அணிவகுப்பில் எந்த மேற்குலக தலைவர்களும் கலந்து கொள்ளவில்லை. இந்த மூன்று நாடுகளின் ஒருங்கிணைப்பு உலக பாதுகாப்பு நிலவரத்தை மாற்றியமைக்கும் என பாதுகாப்பு ஆய்வாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதில் இந்த மூன்று தலைவர்களின் சந்திப்பு மேற்கத்திய நாடுகளின் ஆதிக்கத்தை எதிர்த்து ஒரு புதிய உலகை ஒழுங்கை உருவாக்குவதற்கான சீனாவின் முயற்சியை வெளிப்படுத்துகிறது. இது அமெரிக்காவுக்கான பதிலடியாகவும் பார்க்கப்படுகிறது. சீனாவில் இரண்டாம் உலகப் போர் வெற்றி மற்றும் ஜப்பான் சரணடைந்ததன் 80 ஆண்டு நிறைவையொட்டி பிரம்மாண்ட இராணுவ அணிவகுப்பு நடைபெற்றுள்ளது. பீஜிங் நகரிலுள்ள தியானன்மென் சதுக்கத்தில் நடைபெற்ற இராணுவ அணிவகுப்பை சீனா ஜனாதிபதி ஷி ஜின்பிங்குடன் ரஷ்ய ஜனாதிபதி புடின், வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் உட்பட பல நாட்டு தலைவர்கள் பார்வையிட்டனர். இந்த அணிவகுப்பில் அதிநவீன போர் விமானங்கள், கண்டம் விட்டு கண்டம் பாயும் அணு ஆயுத ஏவுகணைகள், புதிய நீர்மூழ்கி ட்ரோன்கள் உட்பட சீனாவின் இராணுவ வலிமையை உலகிற்கு பறைசாற்றும் ஆயுதங்களும் இராணுவ தளபாடங்களும் இடம்பெற்றிருந்தன. இந்த மூன்று தலைவர்களின் கூட்டு இராணுவ அணிவகுப்பானது அமெரிக்க மேற்குலக நாடுகளுக்கு அதிர்ச்சியப்படுத்தியுள்ளது.
வெனிசுலா கடற்கரையில் போதைப் பொருட்கள் கடத்த முயன்ற கப்பல் மீது அமெரிக்க இராணுவத்தினர் தாக்குதல் நடத்தியதில் 11 பேர் உயிரிழந்துள்ளனர். தென் அமெரிக்க நாடுகளில் ஒன்றான வெனிசுலா நாட்டில் மூன்றாவது முறையாக நிக்கோலஸ் மதுரோ ஜனாதிபதியாக உள்ளார். இவர் உலகின் மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல்காரர்களில் ஒருவராக செயல்படுவதாகவும் போதைப்பொருள் கும்பல்களுடன் இணைந்து அமெரிக்காவிற்குள் போதைப் பொருட்களை விநியோகம் செய்வதாகவும் கடந்த 2020ஆம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சாட்டினார். இந்நிலையில் வெனிசுலா கடற்கரையில் ஒரு கப்பலின் மீது அமெரிக்க படைகள் இராணுவ தாக்குதல் நடத்தியதில் 11 பேர் கொல்லப்பட்டனர். வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவுடன் தொடர்புடைய போதைப்பொருள் பயங்கரவாதிகள் சர்வதேச கடல் வழியாக அமெரிக்காவை நோக்கி போதைப் பொருட்களை கொண்டு சென்ற போது அவர்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆப்கானிஸ்தானின் கிழக்கு பகுதியான குனார் மாகாணத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு 11:47 மணியளவில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்ட நிலையில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 1411ஆக அதிகரித்துள்ளது. மேலும் 3000 பேர் காயமடைந்துள்ளனர். இந்நிலையில் ஞாயிறு இரவு நிலநடுக்கம் ஏற்பட்ட அதே குனார் பகுதியை நேற்று மாலை மீண்டும் நிலநடுக்கம் தாக்கியுள்ளது. அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் அறிக்கைப்படி நேற்று ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் அளவு ரிக்டர் அளவுகோலில் 5.2 பதிவாகியுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை நிலநடுக்கம் ஏற்பட்ட அதே பகுதிகளில் நேற்றும் நில அதிர்வுகள் உணரப்பட்டன. குனார் மாகாணத்தின் பேரிடர் மேலாண்மை துறையின் செய்தி தொடர்பாளர் எகஷானுல்லா எக்ஸான் ஊடகங்களிடம் பேசுகையில் இந்த புதிய நிலநடுக்கத்தால் இதுவரை எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என்று தெரிவித்துள்ளார். அணுசக்தியை அமைதியான முறையில் பயன்படுத்துவதற்கான ஈரானின் உரிமையை சீனா மதிக்கிறது. ஈரானின் இறையாண்மையை பாதுகாப்பதில் அதை ஆதரிக்கிறது என்று சீன அதிபர் ஷி ஜின்பிங் கூறுகிறார். ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்குவதில்லை என்ற தனது உறுதிப்பாட்டை மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தியதை சீனா பாராட்டுகிறது. மேலும் அணுசக்தியை அமைதியான முறையில் பயன்படுத்துவதற்கான ஈரானின் உரிமையை மதிக்கிறது என்று சீன மத்திய தொலைக்காட்சி மேற்கோள் காட்டியபடி ஈரானிய ஜனாதிபதியுடனான சந்திப்பில் ஷி ஜின்பிங் கூறினார். சீன ஈரானிய உறவுகள் நிலையற்ற சர்வதேச சூழ்நிலையின் சோதனையை தாங்கி தொடர்ந்தும் சீராகவும் வெற்றிகரமாகவும் வளர்ச்சியடைந்து வருவதாக ஷி ஜின்பிங் கூறினார். சீனா தொடர்ந்து நீதியை நிலைநாட்டும், அனைத்து தரப்பினரின் நியாயமான நலன்களை கருத்தில் கொண்டு ஈரானிய அணுசக்தி பிரச்சினைக்கு ஒரு தீர்வை ஊக்குவிக்கும். மேலும் மத்திய கிழக்கில் நீடித்த அமைதியை அடைய அயராத முயற்சிகளை மேற்கொள்ளும் என்று அவர் மேலும் கூறினார்.
புதன்கிழமை இஸ்ரேலிய பென்குரியன் விமான நிலையத்தில் ஏமன் ஏவுகணை தாக்குதலால் விமான போக்குவரத்து பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதியை நோக்கி ஏமனிலிருந்து ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணை ஏவப்பட்டதாக எபிரேய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஏமன் ஏவுகணை தாக்குதல் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகளில் பல பகுதிகளில் சைரன்கள் எழுப்பியது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக டெல் அவிவில் உள்ள பென்குரியன் விமான நிலையத்தின் வான்வழியை சியோனிஸ்டுகள் மூடியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அத்துடன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான பாலஸ்தீனத்தின் போராட்டத்துக்கு ஏமன் மக்கள் தங்கள் வெளிப்படையான ஆதரவை அறிவித்துள்ளனர். ஈராக்கின் சுலைமானியாவில் உள்ள கலஜ்வாலன் இராணுவ கல்லூரியில் ஒரு குண்டுவெடிப்பு நிகழ்ந்துள்ளது. இதில் பலர் கொல்லப்பட்டனர் மற்றும் காயமடைந்தனர். செவ்வாய்க்கிழமை சுலைமானியாவில் உள்ள சுலஜ்வாலன் இராணுவ கல்லூரியில் வெடிப்பு நிகழ்ந்ததாக செய்தி வட்டாரங்கள் தெரிவித்தன. பாக்தாத் அல்ஜூம் செய்தி நிலையத்திடம் RPG mortar காரணமாக இந்த வெடிப்பு ஏற்பட்டதாக பாதுகாப்பு வட்டாரம் தெரிவித்துள்ளது. இந்த குண்டுவெடிப்பில் ஒரு அதிகாரி கொல்லப்பட்டார் மற்றும் 4 வீரர்கள் பலத்த காயமடைந்துள்ளனர். பாகிஸ்தானின் தென்மேற்கு மாகாணமான பலூசிஸ்தானில் ஒரு அரசியல் கட்சி பேரணி நடந்தது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஊர்வலமாக சென்றனர். அப்போது அங்கு தற்கொலைப்படை தாக்குதல் நடந்தது. இதில் 14 பேர் உயிரிழந்தனர், 30 பேர் காயமடைந்தனர். இதேபோல் பலூசிஸ்தானில் மற்றொரு இடத்தில் இராணுவ வாகனங்களை குறிவைத்து வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் 5 துணை இராணுவ வீரர்கள் பலியானார்கள், 4 பேர் காயமடைந்தனர். ஹைபர் பக்துன்குவா மாகாணம் பன்னு மாவட்டத்தில் உள்ள துணை இராணுவ படை தலைமையகத்தை குறிவைத்து தற்கொலை தாக்குதல் நடத்தப்பட்டது. வெடிபொருட்கள் நிரப்பப்பட்ட வாகனத்தை இராணுவ தலைமையகத்தின் சுவரில் மோதி வெடிக்க வைத்தனர். இதில் 6 இராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர். இதையடுத்து இராணுவத்தினர் நடத்திய பதிலடி தாக்குதலில் 5 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். 2026 மார்ச் மாதத்திற்குள் சாத்தியமான ஒரு பெரிய நெருக்கடிக்கு தயாராகும்படி நாடு முழுவதும் உள்ள மருத்துவமனைகளுக்கு பிரான்ஸ் அரசு பரபரப்பு உத்தரவு பிறப்பித்துள்ளது. போர்க்காலத்தில் காயமடையும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு வீரர்களை பராமரிக்க வேண்டிய அவசியம் ஏற்படலாம் என்பதால் விழிப்புடன் இருக்க மருத்துவமனைகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உக்ரைன் ரஷ்யா போர் 3 ஆண்டுகளாக நீடித்து வரும் நிலையில் பிரான்சின் இந்த அறிவிப்பால் ஐரோப்பாவில் போர் வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது உடல்நிலை குறித்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். சமூக ஊடகங்களில் பரவிய செய்திகள் குறித்து அவர் நேற்று ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்டுள்ளார். அந்த நிலையில் சிலர் தான் இறந்துவிட்டதாக நம்புகிறார்கள் என்பது தனக்கு தெரியாது என்றும், ஆனால் தனது உடல்நிலை குறித்து கவலைகள் இருப்பதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
இந்த ஊகத்தை போலி செய்தி என்றும் வார இறுதியில் தான் மிகவும் சுறுசுறுப்பாக இருந்ததாகவும் குறிப்பிட்டார். வார இறுதியில் ட்ரம்பின் கையில் அல்லது அவரது வீங்கிய முழங்கால்களில் ஏற்பட்ட காயத்தை காட்டும் பல புகைப்படங்கள் பரப்பப்பட்டன. ட்ரம்பிற்கு நாள்பட்ட நரம்பு குறைபாடு இருப்பது கண்டறியப்பட்டதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அடிக்கடி கைக்குலுக்கல் மற்றும் அஸ்பிரின் தொடர்ந்து பயன்படுத்துவதால் இந்த காயங்கள் ஏற்பட்டன என்று வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் கூறினார். அதேபடி ட்ரம்ப் மாரடைப்பு மற்றும் பக்கவாதத்தை தடுக்க ட்ரம்ப் இந்த மருந்தை எடுத்துக்கொள்கின்றார் என்றும் கூறப்படுகின்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.